கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தலைவர் Rajinikanth அவர்கள் சந்திரபாபு நாயுடுவை தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் உண்மையிலேயே தீர்க்கதரிசி அப்படின்னா அது தலைவர் Rajinikanth அவர்கள் தான். இப்போது சந்திரபாபு நாயுடு வந்து வெற்றி வாகை சூட போகிறாரு. ஆந்திராவில் இப்போது தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சி அமைக்க போகுது. என்.டி. ராமாராவ் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் தலைவர் Rajinikanth அவர்கள் கலந்துக்கிட்டு பேசும்போது சந்திரபாபு நாயுடு பற்றியும் பல விஷயங்கள் பேசியிருந்தாங்க. குறிப்பாக அவருடைய அந்த தொலைநோக்கு பார்வை, ஸோ அதுதான் இப்போ வந்து ஆந்திராவை இந்த அளவுக்கு முன்னேற்றி இருக்குது அப்படின்னு தலைவர் வந்து பேசியிருந்தாங்க. அதற்கு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியிலேருந்து நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பாக ரோஜா வந்து பயங்கரமாக தலைவரை விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாங்க. ஆனால் இப்போ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிற இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு. பெரும்பான்மையுடன் நம்ம தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சி அமைக்க போகுது. 170 தொகுதிகளில் 130 தொகுதிகளில் இப்போது நம்ம தெலுங்கு தேசம் கட்சி தான் லீடிங்கில் இருக்குது. இவ்வளோ இடங்களில் தெலுங்கு தேசம் கட்சி வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து சூப்பர் ஸ்டாருடைய அந்த பேச்சும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சந்திரபாபு நாயுடுவே கூட அந்த சமயத்தில் அதுதான் சொல்லியிருந்தார். தலைவரை விமர்சித்து பேசிய ரோஜாவுக்கு சந்திரபாபு நாயுடு வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த டைமில் நடந்தது. ஆனால் தலைவர் வந்து அப்போது அவ்வளோ பாசிட்டிவாக சந்திரபாபு நாயுடு அவர்களை பற்றி பேசியிருந்தாங்க. ஸோ அதை தான் இப்போது சந்திரபாபு நாயுடு இவ்வளோ இடங்களில் வென்று பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க ஒரு காரணமாக இருக்குது. தலைவரோட சொல்லுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இன்னொன்று, தலைவரை ஆதரித்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நல்லா தான் இருக்காங்க. ஆனால் தலைவரை எதிர்த்து தலைவரை விமர்சித்து பேசுகிறவங்க எல்லாமே வாழ்க்கையில் பின்னோக்கி போகிறாங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியிலேருந்து தலைவரை நிறைய பேர் விமர்சித்து பேசியிருந்தாங்க அந்த டைமில். இப்போது அவங்க நிலைமையை நீங்களே பாருங்கள். ஸோ தலைவர் என்றைக்குமே தீர்க்கதரிசி தான்.